அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை விட்டு பிரிஞ்சு போன நபரை நீங்கள் ஒரே நாளில் திரும்ப வரவழைக்கணுன்னாக்கா இந்த எளிமையான ஒரு வசிய முறையை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை, எளிமையான முறை. பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பழகின நபர் திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா மனசு உடைஞ்சவங்களோட வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. ரிசல்ட்டு அருமையான ரிசல்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்திருக்கும் கணவன் அல்லது மனைவியை நீங்கள் திரும்ப வரவழைக்கணுன்னாக்கா இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன் தரும். லவ் பண்ணவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா நல்ல பலன் தரும். லவ் பண்ணிவிட்டு திடீர்னு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அவங்க வீட்டில், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவஸ்தைப்படுற நபர்கள் இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. இதற்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர், சின்ன பேப்பர் இருந்தால் போதும். யூஸ் பண்ணாத பேப்பராக எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ரெண்டே ரெண்டு கிராம்பு போதும். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பேப்பர், ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேனா வந்து எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பிளாக்கு, ரெட்டு, பச்சை கலர், ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள்கிட்ட என்ன பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த வசிய முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இது குறிப்பிட்ட நாளில் பண்ணணுங்கிற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் இந்த வசிய எந்திரத்தை வரையும் போது யாரும் உங்களுக்கு பார்க்க உங்களை பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு அமைதியான தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கணும் இந்த வ முறையை பொறுத்த வரைக்கும். ஆகையால் அது நீங்கள் இடத்த தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. ஒரே ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். டைமிங் வந்து பார்த்திங்கனாக்கா நாள் காலையிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு கிராம்பு மேலேயும் உங்கள் பேரை பதினோரு முறை சொல்லுங்கள். நீங்கள் விரும்பும் நபரோட ப பேரை பதினோரு முறை சொல்லி ஒரே தடவையில் மூன்று வாட்டி ஊதி விடணும். ஊதி விட்டு இப்போவே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த கிராம்பை எடுத்து கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்ச அப்புறம் இந்த இயந்திரத்தை நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் வரையணும். நான்கு பாக்ஸ் வர மாதிரி ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போடணும். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே இருபது, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே அஞ்சு, அதுக்கப்புறம் நாற்பத்தி மூணு, அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்று போடணும். இப்போ ஸ்க்ரீனில் வரும் பார்த்துக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தாறு போட்டு இருபது போடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் நாற்பத்தி மூணு, அதுக்கப்புறம் தொண்ணூத்தொன்று போட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மாத்திரம் கீழே போடுங்க. அது கீழே உங்கள் பேர் போடுங்க. அம்மா பேர்லாம் போடவே கூடாது. போட்டு முடிச்ச அப்புறம் அந்த கிராம்பை நடுவில் வச்சு மடித்து ஒரு நாள் இரவு உங்கள் தலையணை கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு உடனே அதை எரிச்சிடணும். ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே மறுநாள் நீங்கள் எரிக்கலாம். எரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னாக்க, ஏதாவது ஒரு எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை அந்த பொட்டலத்துக்கு மேலே நல்லா தடவி அதுக்கப்புறம் எரிக்கணும். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ அல்லது கடலை எண்ணெய், உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை பயன்படுத்தி எரிங்க. சாம்பலை எங்கேயாவது தூரம் போட்டுருங்க. உடனடி ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.